ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எப்போவுமே ஒரே மாதிரி மசாலா தடவி மீன் பொரிக்க ரொம்ப அலுத்து போச்சுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மசாலாவை ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நான் கடுகு மசாலாவை தான் ரெடி பண்ணி இந்த மீனை பொரிக்க போகிறேன். நான் எடுத்துருக்கிறது பாறை மீன் தான். எந்த வகையான மீனுக்கும் இந்த கடுகு மசாலா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நிறைய பேர் என்னோட சேனலில் இருக்க வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மசாலா நல்லா உள்ளே இறங்குறதுக்கு மீன் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இருக்குல்ல, அதில் ஒரு 5 வெங்காயம், ஒரு 10லேருந்து 15 இலை கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூளுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி உங்களோட மீனுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மசாலாவை கூட்டியோ குறைச்சோ போட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கடுகு. பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிக்கலாம் ஒரு முறை. இந்த மாதிரி ஒரு முறை அரைச்சதுக்கப்புறமா இதில் பாதி லெமன் ஜூஸை நம்ம இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். கடுகு இந்த அளவு போட்டால் போதுங்க, ரொம்ப காட்டமாக நல்லாவே இருக்கும். இதனால தான் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்களோ என்னவோ, அந்த அளவுக்கு இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். இப்போ இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஏற்கனவே கட் பண்ணியிருந்த அந்த மீனில் இந்த மசாலா எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முறை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏற்கனவே கழுவுனாலும் கட் பண்ண பிறகும் ஒரு முறை நான் கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவை எல்லாத்தையுமே நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலலாம் மசாலா உள்ளே போகிறது மாதிரி தடவி விட்டுருங்க. நல்லா இதை அப்ளை பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மசாலாவை குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது நீங்கள் ஊற வைக்கணும். 1 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சமையல் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு இதை நல்லா ஊற வச்சுருங்க. ஆடி மாதனாலே சண்டே கூழ் ஊற்றுவோம். ஈவினிங்காக நம்ம நான்வெஜ்ஜெலாம் செஞ்சு நம்ம படைப்போம் அம்மனுக்கு. அந்த மாதிரி செய்கிறவங்க மீனெல்லாமும் நம்ம படைப்போம் இல்லையா, அதுக்கு இந்த மசாலாவை போட்டு நீங்கள் மீனை பொரித்து பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். டீப் ஃப்ரைலாம் பண்ண வேணாங்க, இந்த மாதிரி தவாலேயே சூப்பராக ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிட்டு தவாவில் போட்டதுக்கப்புறமா இந்த சைடில் இருக்கிற எண்ணெயை எடுத்து இந்த மேலே இருக்கிற மசாலாலலாம் நம்ம இதில் ஊற்றி விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே இந்த மாதிரி நீங்கள் இந்த எண்ணெயை எடுத்து எடுத்து இந்த மசாலாவுக்கு மேலே நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா மேலே இருக்க மசாலாவும் உதிராமல் ரொம்ப நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் அழகாக வருங்க. நல்லா மொறு மொறுனே இந்த மசாலாவோட உங்களுக்கு மீன் சாப்பிட்றதுக்கு இருக்கும். இப்போ நான் ஒரு முறை திருப்பி போட்டுட்டேன். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சிங்கன்னா மசாலா தீஞ்சு போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரிச்சிங்கன்னா மசாலாவும் தீஞ்சு போகாது. கரெக்டான பக்குவத்தில் மீன் வெந்திருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், நான் இது எல்லாமே எடுத்துட்டேன். 3 மீனையும் வறுத்தாச்சு. லெமனை நீங்கள் புளியணும்னு அவசியம் கிடையாது, தேவைன்னா புளிஞ்சிக்குங்க. ஏன்னா லெமன் போட்டு தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணியிருக்கோம், அதனால் அட்டகாசமான டேஸ்ட்டில் தான் இருக்கும்.
மறக்காமல் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த மாதிரி கடுகு மசாலாவை ரெடி பண்ணி மீனில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு பொரிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. புதுமையான மசாலா, அதே நேரத்தில் டேஸ்ட்டும் புதுமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.